ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி தவளையும் கொக்கும். முன்பொரு காலத்துல ஒரு பசுமையான காட்டுக்கு நடுவுல ஒரு அழகான குளம் இருந்துச்சு. அந்த குளத்துல நூற்றுக்கணக்கான தவளைங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. குளத்துல தண்ணி நிறைய இருந்துச்சு. சுற்றுச்சூழலும் ரொம்ப பசுமையாவும் அமைதியாவும் இருந்துச்சு. இப்படி சந்தோஷமா போய்கிட்டு இருந்த அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய இடி வந்து விழுந்துச்சு. காட்டுல கடுமையான வறட்சி ஏற்பட்டுச்சு. காட்டுல மழை பெய்யவே இல்லை. குளத்துல இருந்த தண்ணி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வத்த தொடங்குச்சு. குளம் வத்தி போயிருச்சுன்னா நாம என்ன பண்றதுன்னு தவளைங்க ரொம்ப பயந்தாங்க. ஒரு பெரிய வயதான தவளை ஒண்ணு மத்த தவளைங்க எல்லாத்தையும் கூட்டமா கூட்டுச்சு. பெரிய தவளை மத்த தவளைங்களை பார்த்து, நாம உயிர் வாழ ஒரு வழி தேவை, நாம இப்படியே இருந்தா செத்து போயிருவோம்னு சொல்லுச்சு. இப்படி பெரிய தவளை பேசிக்கிட்டு இருக்கையிலேயே அந்த இடத்துக்கு ஒரு கொக்கு வந்துச்சு. கொஞ்ச நேரம் கொக்கு குளத்தை சுத்தி பார்த்துச்சு. அந்த பறவைங்க எல்லாம் ஒரு பயத்தோடையும் குழப்பத்தோடையும் இருக்கிறத பார்த்த கொக்குக்கு அதோட மனசுல ஒரு தீய எண்ணம் உருவாச்சு. இந்த தவளைங்க எல்லாம் சிந்திக்க தெரியாத முட்டாள்கள், இவங்களை நாம பயன்படுத்திக்கிட்டா உணவுக்கு கவலைப்பட தேவையில்லைன்னு கொக்கு நினைச்சிச்சு. கொக்கு தவளைங்களை பார்த்து ரொம்ப கவலைப்படுறது மாதிரி நடிச்சிச்சு. கொக்கு தவளைங்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிச்சு. பக்கத்திலே ஒரு பெரிய குளம் ஒண்ணு இருக்கு, நீங்க என்னைய நம்பி வாங்க, நான் ஒவ்வொருத்தரா அந்த குளத்துல கொண்டே விடுறேன்னு நம்பிக்கை தர்றது மாதிரி பேசுச்சு. தவளைங்க யாரும் முன்னாடி அந்த குளத்தை பார்த்ததே இல்லை. கொக்க நம்பி கொக்கு மேல ஏறி பயணம் செஞ்சு போனாங்க. இப்படி மூன்று நாட்கள் கழிந்ததும் மணிங்கிற ஒரு தவளைக்கு மட்டும் சந்தேகம் வர ஆரம்பிச்சிச்சு. மணி கொக்க பார்த்து, நீ என் நண்பர்களை எங்கே கொண்டு போய் விட்ட, அந்த குளம் எங்கே இருக்குன்னு சில கேள்விகளை கேட்டுச்சு. மணிக்கு கொக்கு சொன்ன பதில்ல நம்பிக்கை இல்ல. தவளை அதுக்கப்புறம் கொக்குவ கவனிக்க ஆரம்பிச்சிச்சு. கொக்கு குளத்துல இருந்து கொண்டு வந்த தவளைய உயிரோட விழுங்குச்சு. இத பார்த்த மணி தவளை மத்த தவளைங்க கிட்ட நடந்ததை சொல்லுச்சு. இதை கேட்ட மத்த தவளைங்க எல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அதன் பின் கூட்டமா சேர்ந்து கொக்குவை தாக்க ஆரம்பிச்சாங்க. குச்சிகளால அடிச்சாங்க. குறவழிய நெரிச்சு கொக்குவை கொன்னு போட்டுட்டாங்க. கொஞ்ச நாள்லயே காட்டுல மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. தவளைங்க எல்லாரும் முன்பு மாதிரியே சந்தோஷமா வாழ்ந்தாங்க. பாடம்: அழகான வார்த்தைகளை கூறுபவனை நம்புவதற்கு முன் அவனது செயல்களை கவனியுங்கள்.